ஹாய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சதுனால வீட்டுக்கு வந்து சீக்கிரமே வந்துட்டேன் 5 மணிக்கு. சரி, வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வச்சுட்டு போன செடி எல்லாம் வந்து தண்ணி ஊற்றி அதை பொத்தி பொத்தி பாதுகாக்கணும். ரெண்டாவது, நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது செய்யணும். சப்பாத்தி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு முக்கியமான சைட் டிஷ், எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான சைட் டிஷ் thakkali thokku. அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னடா 5 மணிக்கே வந்துட்டோம், எடுத்தோடனே டின்னர்லாம் இல்லைங்க. முதல்ல ஒரு ஸ்ட்ராங் ஒரு காஃபி போட்டு குடிக்கணும். இருக்கிற வேலையில அது ஒரு டென்ஷனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டென்ஷன்லாம் போகணும்னா நல்ல ஒரு காஃபி குடிக்கணும். அந்த காஃபி தான் இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் போட போகிறோம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணிலாம் ஊற்ற வேண்டியது இருக்கு. அவனுங்க எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் குடி குடின்னு குடிச்சிடறாங்க பொழுது அடிக்கிற வெயில்ல அந்த மாதிரி இருக்கு. நமக்கே அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியல. டெய்லி ஈவினிங் ஆனால் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். அப்படின்னா காலையிலேயே தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா எனக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க எங்கள் வீட்டில், என்னடா தண்ணி ஊற்றிட்டியா அப்படின்னு. சாப்பிட்டியாங்கிறதுக்கு முன்னாடி செடிக்கு தண்ணி ஊற்றியா, இதுதான் முதல் கேள்வி இருக்கு எங்கள் வீட்டில். ஸோ முதல்ல ஒரு காஃபி, அதுக்கப்புறமா செடிக்கு தண்ணி, அதுக்கப்புறமா டின்னருக்கு நான் செய்ய போகிற thakkali thokku. மிஸ் பண்ணாம பாருங்க. காஃபிலாம் வந்து இப்படி நொர தழும்ப தழும்ப அப்படி மிதக்கணும் நொர. அப்படி குடிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு காஃபி குடிச்சு பாருங்க ஈவினிங் அதுவுமா வேற லெவலில் இருக்கும். எனக்கு காலையில டீ குடி பிடிக்கும். அதே மாதிரி ஈவினிங்ல பார்த்தீங்கன்னா காஃபி மட்டும்தான் பிடிக்கும். அந்த மனத்தோடு சேர்ந்து குடிக்கும் போது வேற லெவல் இருக்கும். இந்த காஃபி கதை ஒன்று இருக்கு. நம்ம பால் வாங்க கடைக்கு போவோமா, அது என்னவோ தெரியல, என் மூஞ்ச பார்த்தா மட்டும் பேலன்ஸ் காசு கொடுக்க மாட்டாங்க. அந்த 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா வந்து சாக்லேட் கொடுத்துருவாங்க. சார் என்னடா இது, எப்ப பாரு நம்மள இன்னும் சின்ன புள்ளத்தனமாவே சாக்லேட் கொடுத்து ஏமாத்துறாங்க இந்த மளிகை கடையில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு ப்ரூவோ இல்லை சன்ரைஸோ 2 ரூபாய்க்கு காஃபி தூள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி சேர்ந்த காஃபி தூள் தான் எங்க வீட்டுல நிறைய இருக்கும். இல்லைன்னா இவங்க குடும்பம் தாங்க முடியல, சாக்லேட்டா கொடுக்குறாங்க, என்ன பண்றது. சரி, இந்த காஃபி முதல்ல குடிச்சிட்டு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா தோட்டம் போய் காமிக்கிறேன் வாங்க. குட்டி தோட்டம் தான், பேக்ல எல்லாம் வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன தொட்டிலாம் வச்சிருப்பாங்க, பூந்தோட்டம்னே சொல்லலாம். அதை போய் பார்த்துட்டு அப்புறம் குட்டி குட்டி மாங்காய் செடியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் போய் காட்டுறேன். தண்ணி கண்டிப்பா அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியெல்லாம் தீர்ந்துருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மீதி வேலையை என்ன பண்றதுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற நம்ம தோட்டம். அம்மா வந்து செடி வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. செம்பருத்தி, அப்புறமா குரோட்டன்ஸுங்க கொஞ்சம், அதுக்கப்புறம் மா இலை, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இதில் பூக்கிற இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி ரூமுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி மாடியிலலாம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடிலாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிருக்கு. டெய்லி தண்ணி ஊற்றினாலும் இது காஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லி ரொட்டீன் அதான் சொன்னேன்ல, நான் சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்கறத விட செடிக்கு தண்ணி ஊற்றுனேன்னு கேட்கறது தான் அதிகமாக இருக்குது எங்கள் அம்மாவோட கேள்வி. அதனால செடிக்கு முதல்ல எல்லாமே தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நம்ம டின்னருக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு thakkali thokku எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு நான் செய்யறதுல ரொம்ப ஃபேவரட். ஏன்னா கொஞ்சமாக செஞ்சாலும் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அதோட மீதி எவ்வளோ இருந்தாலும் அது 2 நாள் ஆனாலும் வச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி எனக்கு தக்காளி தொக்குனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை போய் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதை போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சமைக்க வந்துட்டோம் டின்னருக்கு. ஸோ 2 பெரிய வெங்காயம், அம்மா அப்பா ஊருக்கு போகும்போது வாங்கி வச்சு போனால் மீதி இருக்கிற தக்காளி இதெல்லாம் வச்சு இன்னைக்கு thakkali thokku தான். முதல்ல எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி தான் செய்ய போகிறேன். வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தான் இருக்கணும். இந்த தக்காளி தொக்குக்கு எண்ணெய் நல்லா மிதக்க மிதக்க செஞ்சாதான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். மீதி இருந்தால் சாப்பாட்டில் சூடாக போட்டு சாப்பிடும் போது இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை, கருவேப்பிலையோட மனம் நல்லா அடிக்கிற அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து முதலே போட போகிறேன். சில பேர்லாம் வந்து கடைசியாக போடுவீங்க. கடுகு கொஞ்சம், கடுகு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயம். இவன் வதங்குறதுக்குள்ள இவங்களெல்லாம் நம்ம வெட்டி வச்சிருவோம். ஒரு 2 வெங்காயம் போட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 இல்லை 5 போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா டபுளாக போட்டுட்டா தான் கொஞ்சம் தக்காளி ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். ஸோ ஒரு 4 வெட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன் 4 5ஆன்னு. தக்காளி வந்து நீள நீளமாகவும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக போட்டுக்க போகிறேன். அப்போ தான் வந்து எனக்கு அந்த தக்காளியோட சேர்த்து சாப்பிட பிடிக்கும். இந்த மாதிரி நான் நீளமாக போட்டேன்னு வைங்களேன், மேலே இருக்க தோலெல்லாம் அப்படியே இருக்கும். அது எப்படி நான் எடுத்து வச்சிருவேன். ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி நான் செய்யறதுனால குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு 4 தக்காளி, 2 வெங்காயத்துக்கு 4 தக்காளி. இப்போதைக்கு கொஞ்சமாக உப்பு. வேகட்டும். அதுக்குள்ளே இந்த இடத்தெல்லாம் வந்து கொஞ்சம் நீட் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வதங்கியிருக்கு. நம்ம மசாலாலாம் போட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கும் போது எல்லாம் சேர்ந்து ஒரு லெவலுக்கு வந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம் டக்குன்னு. முதல்ல மஞ்சத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் 1 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் அரை ஸ்பூன், அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக தான், கால் ஸ்பூனுக்கு அரை ஸ்பூனும் கம்மியாகவே போட்டுங்க. அப்புறம் நார்மல் மிளகாத்தூள் அதுவும் கால் ஸ்பூனுக்கு மேலே. முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டோங்களா, அதே மாதிரி இப்போ கொஞ்சம் உப்பு. எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு வதக்கி விட்டுருவோம். சில நேரம் இந்த மாதிரி நம்ம வதக்கும் போதே இந்த பக்கம் இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து தோண ஆரம்பிச்சிடும், ச்சே இது இப்படி எடுத்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரி மசாலா சேர்த்துட்டாலே. உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும், எப்படா இப்படியெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து போடுறே அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாம் அத்துப்படி. இங்க பாத்தீங்கன்னா எங்க அப்பா பண்ற வேலை பாருங்க. எங்க அம்மாவுக்கே இந்த மாதிரி தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க. இது இது என்னென்ன இருக்குன்னு பாரு, எல்லாத்தையும் எழுதி வச்சிருவாரு ஒரு பேப்பர் போட்டு. நமக்கு தேவையான போட்டு எல்லாமே இருக்கும். டக்குன்னு எடுத்தோமா போட்டோமான்னு ஒரு அளவுக்கு பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டு எழுதி வச்சிருப்பாரு. ஸோ எண்ணெயில நம்ம சேர்த்த மிளகாய் எல்லா மசாலும் சேர்த்து நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் காரசாரமா சுருக்குன்னு தான் இருக்கும். அப்பதான் நறுக்கு நறுக்கு நம்ம சப்பாத்தி வச்சு சாப்பிடலாம். எனக்கு எப்பவுமே காரமா இருக்கணுங்க எந்த ஒரு ரெசிபியா இருந்தாலும். ஸ்வீட் அவ்வளோவா பிடிக்காது, ஆனா காரம் ரொம்ப பிடிக்கும். தண்ணி சேர்த்துடலாங்களா?
இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தண்ணி மட்டும் வற்றி கொஞ்சம் திக்காகும். அந்த லெவல் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாத்தீங்களா எந்த அளவுக்கு வேர்க்குது? அம்மா சொல்லுவாங்க, வெயில் காலம் இருந்தா நிக்க முடியல, அந்த அளவுக்கு அனலா இருக்கு அனலா இருக்கு. அப்படியெல்லாம் என்னமா இருக்கும் வீட்டுக்குள்ள அப்படின்னு இப்போ தெரியுது எனக்கு. ஃபுல்லா ஈரமாயிடுச்சு, குளிச்சுட்டு வந்து டீ ஷர்ட்டை போட்ட மாதிரி இருக்கு. இதை மூடி வச்சு ஒரு மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா தண்ணி வத்த விடுங்க. செம்ம டேஸ்டான ஒரு thakkali thokku ரெடி ஆயிடுங்க. பார்க்கலாம். thakkali thokku பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதான். நான் இதோட ஆஃப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம ட்ரையாக வதக்கணும்னா இந்த தண்ணியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா மேலே, ஸோ அதெல்லாம் இப்படி வற்றி இன்னும் நல்லா திக்காயிடும். ஸோ அப்போ வந்து வெங்காயம் தக்காளி மட்டும் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி போட்டலாமா? ஜஸ்ட் ஒரு மணத்துக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. எந்த ஃப்ளேவருமே இல்லை, ரொம்ப மொக்கையா இருக்கு இந்த ரெசிபி அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி கடைசியில் இதை தூவி விட்டோம்னு வச்சுங்களேன், ஐயோ ஏதோ மனமா இருக்குப்பா அப்படின்னு நினைச்சு நம்மளே நாமளே மற்றவங்களை ஏமாத்திக்கலாம், இல்லை நம்மளே ஏமாத்திக்கலாம். ஓ நம்ம செஞ்சது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா, இல்லை இவ்வளோ மனமா இருக்கா அப்படின்னு. ஸோ இதோட வந்து பட்டன் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சூட்லேயே அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆயிலெலாம் பார்த்தீங்களா எண்ணெய் அப்படியே மிதந்து சூப்பராக வரும். பட்டுன்னு முடியும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு இதோட நான் கிளம்புறேன். அடுத்த வீடியோட வந்து ஏதாவது சுவாரஸ்யமான ஒரு ரெசிபியோட சந்திக்கலாம்.